ஹாய், நான் இமானுவேல். சிவகங்கையை ஆண்ட ஐந்தாவது மன்னரோட தகவல் பற்றின ஒரு கல்வெட்டு வந்து கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. சிவகங்கை சிவன் கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு ஜூஸ் கடையில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பாறைகள் இருந்துருக்கு. அது ஜூஸ் கடைக்காரர் வந்து அது கீழே போட்டு அதுக்கு மேலே அந்த அவர் கடை பக்கத்தில் தான் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை வந்து கல்வெட்டு மாதிரி இருந்தோம்னா அதை வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. தகவல் தெரிஞ்சு அந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையை ஆண்ட ஐந்தாவது மன்னரான வெங்கன் பெரிய உடைய தேவர் முத்து வடுகநாத பெரிய உடைய தேவர் இவரோட கல்வெட்டுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த வெங்கன் பெரிய உடைய தேவர் முத்து வடுகநாத பெரிய உடைய தேவர் இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முத்து வடுகநாதரோட கூட பிறந்தவர். அது மட்டும் இல்லாமல் வேலுநாச்சியாரோட தத்து பிள்ளைன்னு இவரை சொல்லுவாங்க. ஸோ இவரோட கல்வெட்டு தான் அந்த பகுதியில் கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டு எதை பற்றினா ஒரு நிலக்கொடை பற்றின ஒரு கல்வெட்டுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு வந்து 1729 அந்த கல்வெட்டில் வந்து வருஷம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே விஷயத்தை வந்து இப்போ இருக்கிற டைமுக்கு கால்குலேட் பண்ணிட்டுனா கிபி 1800களில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ இருக்கிற டைம் பீரியட் பற்றி பார்த்தீங்கன்னா கிபி 1800. ஆனால் அந்த கல்வெட்டில் என்ன 1729 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கல்வெட்டு வந்து என்ன செய்து கொடுத்துருக்காங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்வஸ்தி அப்படின்னு முதல் வார்த்தை வந்து அடங்கியிருக்கு. ராமர் வந்து புகழ்ந்து. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மன்னரோட மெய்கீர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மன்னர் வந்து புகழ்ந்து அது கீழே ஒரு பெயர் வரும். இதே மாதிரி விஷயத்துல அப்படி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்கன்னா ஸ்ரீமன் மண்டலாதிபன் பாண்டிய மண்டல ஸ்தானாபதி ஆட்சியார் சிங்காசனாதிபன் ரவி குலத்திலகன் ராஜசிகாமணி சிங்க கொடியரதிபன் அஷ்டலட்சுமி விலாசம் பொருந்திய ஸ்ரீமது சிவகங்கை சீமை ஆதி நகரத்தாராகிய ஸ்ரீ முத்து அரசு நிலையிட்ட முத்து விஜய ரகுநாத முத்து வடுகநாத பெரிய உடைய தேவர் அவர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அந்த மன்னரோட முழு பெயர் கீர்த்தி. அதுக்கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கல்வெட்டு அந்த நிலக்கொடை கொடுக்கப்பட்ட தேதி கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா அந்த மன்னர் பெயர் குறிப்பிட்டு அதுக்கீழே வந்து தர்மசாசனம் பண்ணி கொடுத்தபடி மன்னர் தர்மசாசனம் பண்ணி கொடுத்தபடி சாலிவாகன சகப்தம் 1722 கலியுதாப்தம் 4902 இன் மேல் செல்லா என்ற சௌஸ்திரி வருஷம், அந்த வருஷத்துக்கு சௌஸ்திரி வருஷம். அதுக்கீழே வந்து ஆடி மாதம் 26ஆம் தேதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க தேதி. அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுப தருணத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னு அந்த மன்னர் மெய்க்கீர்த்தி அது கீழே வந்து அந்த டேட் வந்திருக்கு. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து கொடுத்துருக்காங்கிற பேர் வந்திருக்கு. என்னன்னா மோர்க்குழி அப்படின்னு ஒரு ஊர் கொடுத்துருக்காங்க. இது வந்து தெரிஞ்சால் வந்து கீழே காண நான் எத்தனை தேடி பார்த்துட்டேன் அந்த ஊர் இருக்கான்னு தெரியல. மோர்க்குழி சடையச்செம்மண்ணை பூச்சிக்கிற வீரப்பட்டனுக்கு சாசனம் பண்ணி கொடுத்தபடி, அதாவது மோர்க்குழி அப்படிங்கிற ஊரில் வந்து சடைச்சி அம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை வந்து வழி வழியாக பூஜை பண்ணிட்டு வர்ற வீரப்பட்டன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து அந்த நிலத்தை வந்து தானம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த மோர்க்குழி அப்படிங்கிற ஊரோட எல்லை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, மோர்க்குழி கிராமத்து எல்லைப்படி கீழ்ப்பால் கிளை உலகாண்டான் அழகச்சி பள்ளத்துக்கும் அரியநாச்சி கம்மாய் நீர்பிடி பகுதிக்கும் அப்படின்னு வந்து கீழ்ப்பார்க்கிளை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மேற்கு தென்பார்க்கிளை நம்பிச்செட்டி கண்மாய் நீர்பிடிப்புக்கும் கள்ளிச்சேரி தர்மத்துக்கும் தென்கரைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தென்பார்க்கு எல்லை அப்படிங்கிற அந்த ஒரு எல்லை குறிக்கிற விஷயம் தென்பகுதி. அப்புறம் வந்து வடக்கு பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மேற்கு தெற்கு சொல்றாங்க. இப்போ வந்து வடக்கு சொல்லியிருக்காங்க. வடக்கு மேல்பார்க்கெல்லை வீராணி கண்மாய் கரைக்கும் முத்து குடியிருப்புக்கும் கிழக்கு குத்து உளம்பாறைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிழக்கு எல்லை. வடக்கு எல்லை கொடுத்துருக்காங்க. இப்போ கிழக்கு எல்லை வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா, கிழக்கு வடபார்க்கெல்லை சூளக்கண்மாய் பிறக்கரைக்கும் ஐயனார் குளக்கம்மாய் தென்கோடி புக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த பகுதியில் வந்து அந்த கிராமத்தில் ஒரு பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லையை வந்து முழுசாக சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதற்கு நான்கெல்லைக்குள் உட்பட்ட மோர்க்குழி கிராமமாக சர்வமானியம் செய்து கொடுத்ததினாலே, அதாவது மொத்த கிராமத்தையும் வந்து அந்த ஒரு சருமனியை கொடுத்ததுனால இதை சேர்ந்த அந்த அந்த நான்கெல்லைக்குட்பட்ட இடங்களில் இருக்கிற நஞ்சை, குஞ்சை, திட்டு, திடல், குட்டாங்குளம் நாத்த செய்த பாசிப்படுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட்டாங்குளம் நந்தம் செய்தலை பாசிப்படுகை, அதாவது சின்ன குட்டையில் இருக்கிற பாசியில் முதற்கொண்டு மேல் நோக்கிய மரம், மேல் நோக்கிய மரம், அப்புறம் கீழ் நோக்கிய கிணறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழ் நோக்கிய கிணறு, நிதி நிட்சேப செலதார பசின சித்த சத்தியம், அதாவது நிதி சார்ந்த எந்த விஷயம் வந்தாலுமே சொல்ல செய்த அட்டபோகமும் சாசனம் செய்து கொடுத்ததுனால, அந்த பகுதி முழுக்க சாசனம் செஞ்சு கொடுத்ததுனால அச்சந்தரமாக புத்திர பரம்பரையாக ஆண்டு அணிவித்துக் கொள்வார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த பூஜிக்கிற அந்த வீரப்பட்டன் அவரோட குடும்பத்துக்கு இந்த மொத்த நிலமும் வந்து கொடுக்கறத வந்து மன்னர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாசனத்தை எழுதினவர், அதாவது இந்த மொத்தத்தையும் வந்து எழுதி ரிஜிஸ்டர் பண்றாரு. அதாவது இந்த பட்டால் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களே, அதே மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாசனத்தை எழுதியவன் உபய சம்பந்த நம் கோத்திரத்தை சார்ந்த திருவெங்கடம் ஆசாரியான் குமரன் விஸ்வாமிதாசன்கிற அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதை வந்து எழுதி கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. கிபி 1100களை சார்ந்த அந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 224 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது வந்து சாதாரண சிவகங்கை பின்னாடி இருக்கிற சாதாரண ஜூஸ் கடையில் வந்து இந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இது ரொம்ப ஆச்சரியம் பார்க்குறாங்க. அப்படின்னா சிவகங்கை ஊருக்குள்ள அந்த நகரத்துக்குள்ளேயே வந்து மொத்தம் எவ்வளோ கல்வெட்டு இருக்குங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்திருக்கு. இது வந்து சிவகங்கை ஆண்ட ஐந்தாவது மன்னரோட காலத்தை சார்ந்த கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. So thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.